டே டே செல்வம் செல்வம் ப்ளீஸ்டா, எனக்கு ஒரு ரவுண்டு குடுடா.
நீ யாருமா? உன்னை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே, ஊருக்கு புதுசா?
டே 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 ப்ளீஸ்டா, என்னடா?
ஏய் இங்க பாரு பொண்ணே, நாங்கெல்லாம் பாய்ஸ், கேர்ள்ஸ் எல்லாம் பாய்ஸ் கூட பேசக்கூடாதுன்னு உங்க வீட்டில் உனக்கு சொல் தரல?
ம், மேத்ல டவுட்டுன்னு கேட்டுட்டு வருவல்ல, அப்போ தெரியும் இந்த பூஜா யாருன்னு. ஏய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஒரு ரவுண்டு குடுடா.
இரு பூஜாக்கா, இன்னும் ரெண்டு ரவுண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு தரேன், சரியா? ஒரு வாட்டி கூட கீழே விழாம சூப்பரா சைக்கிள் ஓட்டுறியேடா, அது எப்படி?
அதான்டா தேஜா எனக்கும் தெரில. ஒரு பத்து வாட்டியாச்சும் உழுந்து வாரிடுவேன்னு நினச்சேன். ஐ ஜாலி ஜாலி, எனக்கெல்லாம் சைக்கிள் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா தேஜா.
நாம எப்பவும் கரெக்டா இருந்தா நமக்கு எல்லாமே கரெக்டா தான் நடக்கும். தெனாலிராமன் ஒரு கரெக்டான சிற்பியை கண்டுபிடிச்சு அவருக்கு அரசர் பரிசு கொடுத்த கதையை சொல்றேன் கேளு.
விஜயநகரத்தில் குளிர்காலம் ஆரம்பமாகியது. மழைச்சாரலும் பசுமையான செடி கொடிகளும் கண்ணுக்கு இதமாக இருந்தன. தன் அரண்மனை உப்பரிகையிலிருந்து நகரத்தின் அழகை பார்த்தார் மன்னர். இந்த குளிர்காலத்தை சிறப்பாக கொண்டாட முடிவெடுத்தார். இந்த வருடம் நாட்டில் உள்ள சிற்பிகளை வரவழைத்து அவர்களில் சிறந்த சிற்பிக்கு பரிசினை அளிக்க முடிவு செய்தார். அரச சபை கூடியது.
மன்னா, இம்முறை நம் அரண்மனை சிற்பி வேலப்பருக்கு பரிசு வழங்கலாம் மன்னா.
கூடாது மன்னா. இந்த முறை உண்மையான சிற்பி ஒருவரை தேடிப்பிடித்து பரிசு வழங்க வேண்டும்.
உண்மையான சிற்பி என்றால்?
உண்மையான சிற்பி சிற்பத்தை மட்டும் செதுக்காமல் அதில் தன் எண்ணங்களையும் செதுக்குவான். பிறரை பற்றி கவலைப்பட மாட்டான் மன்னா. அப்படிப்பட்ட உன்னதமான சிற்பி எனக்கு தெரியும்.
தெனாலிராமன் கூறியதை அடுத்து அவர் கூறிய உண்மையான சிற்பியை காண மன்னரும் மற்றவர்களும் தெனாலிராமனுடன் காட்டிற்கு சென்றனர்.
அங்கு கருப்பு மலை குகையில் ஒரு சிற்பி ஏராளமான சிற்பங்களை செதுக்கிக் கொண்டிருந்தார். மன்னர் வந்து நின்றதை கூட அவர் கவனிக்கவில்லை. தன் வேலையிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார்.
சிற்பியே, என்ன செதுக்குகிறீர்கள்? இது மழை தேவதையின் சிலை. மேகங்களையும் மழைச்சாரல்களையும் பார்த்து மகிழ்ச்சி கூத்தாடும் கலை.
உயிரோட்டமான அந்த சிலை மன்னருக்கு மிகவும் பிடித்திருந்தது. மழைக்காலத்திற்கு பரிசு பெற இந்த சிற்பிதான் தகுதி வாய்ந்தவர் என நினைத்தார். மறுநாள் அரச சபைக்கு அந்த சிற்பி வரவழைக்கப்பட்டு பரிசு வழங்கப்பட்டார். ஒரு உண்மையான சிற்பியை கண்டுபிடித்து தனக்கு அறிமுகம் செய்து வைத்த தெனாலிராமனுக்கு மன்னர் பரிசுகளை வாரி வழங்கினார்.
பூஜாக்கா, உழைச்சி சம்பாதிச்சது பார்த்து ஜாக்கிரதை.
டேய் நீ வாடா, காலை வலிக்குதுடா, கொஞ்சம் உக்காரலாம். தேஜா, எப்படியோ நீ உங்க அப்பாவுக்கு செலவே வைக்காம சைக்கிள் வாங்கிட்டடா, லக்கிடா நீ.
உங்க அப்பாவுக்கு எனக்கு சைக்கிள் ஸ்கூல்ல பரிசா கொடுத்தது தெரியுமா?
அதான் ஊருக்கே தெரியுமே. என்கிட்ட வந்து எங்க அப்பா ஏன்டா நீயும் அது மாதிரி எழுதி பரிசு வாங்கக்கூடாதுன்னு கேட்டாரு. அதுக்கு நான் அந்த காம்படிஷன்ல கலந்துக்கிறதா இருந்தா ஐநூறுரூவா பணம் கட்டணும். நான் உங்களை அண்டை கேட்டதுக்கு வழக்கம் போல அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னு சொன்னீங்க. டேட்டு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டேன்.
அடப்பாவி, அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
தப்பு அவர் மேல இருக்குது, அமைதியா போயிட்டாரு.
பூஜாக்கா, பார்த்து பார்த்து உழைச்சி சம்பாதிச்சது.
ஆமாண்டா, இவன் நெத்தி வேர்வை நிலத்துல விழ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே வயல்ல உழுது சம்பாதிச்சாரு.
ஆமால, இந்த விவசாயிங்க தானே பாவம், வெயில்ல நின்று வேலை பார்க்குறாங்க. வாழ்க உழவர்கள்.
சரி சரி, டைம் ஆயிடுச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம்.
பூஜா, நான் சைக்கிள் வாங்கினா எனக்கு ட்ரீட்டு தரேன்னு சொன்னேன்ல, மறந்துட்டியா?
ம், செலவே இல்லாம ஓசியில சைக்கிள் வாங்கினான்ல, தோ அவனை கேளு.
ம், என்கிட்ட ஏது பணம்? வீட்டு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டே இப்போ உன் கையில தானே இருக்கு.
சைக்கிள் வாங்கினது நீங்க, இப்போ ட்ரீட் கொடுக்கறது நானா?
தேஜா, நீ ஓவரா பூஜாவை கலாய்க்கிற. என்னை பொறுத்த வரைக்கும் பூஜா ஒரு வாழும் தெய்வம். ஒரு நாள் காண்டி அவ என்னை காப்பாத்தலன்னு வச்சுக்க, எங்க அப்பா என்னை உப்பு கண்டம் போட்டிருப்பாரு.
அப்படியா? என்ன நடந்துச்சு?
மா அடிக்காதீங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா. அம்மா ரொம்ப வலிக்குதுமா. அம்மா ப்ளீஸ்மா. நான் தப்பு செய்யலம்மா.
பொய் சொல்லாத, சொன்ன வாயிலே சூடு போட்டுருவேன் பாத்துக்கோ.
இல்லம்மா, சத்தியமா நான் தப்பு செய்யலம்மா.
சிங்காரி, செல்வம் ஏன் இப்படி கத்துறான்? அவனே அடிக்கிற?
ம், இவன் செஞ்சுட்டு வந்த வேலைக்கு அடிக்காம தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் சொல்றீங்க.
என்ன சொல்ற? சொல்லி தொலை. பேப்பர் படிக்க விடாம தொல்லையா போச்சு.
கடைக்கு அனுப்பி ஒரு கிலோ ரவை வாங்கிட்டு வானா முக்கால் கிலோவை வாங்கிட்டு வந்துட்டு பாக்கி சில்லறைய செலவழிச்சிருக்கிறான்.
என்னடா உண்மையா?
அப்பா இல்லப்பா, ஒரு கிலோக்கு தான்ப்பா கடைக்காரன் பணம் வாங்கினான். நான் சொல்றது உண்மைப்பா.
இப்படியெல்லாம் கேட்டா உங்க புள்ள உண்மையை சொல்லுவானா? ஆ? இந்தாங்க கம்பு, நல்லா வெளுத்து வாங்குங்க.
ஏய், என்னடா தப்பு பண்ணியா? தப்பு பண்ணியா சொல்ற? தப்பு பண்ணியா சொல்ற?
அப்பா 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 ப்ளீஸ்ப்பா, அடிக்காதீங்கப்பா. நான் தப்பு செய்யலப்பா. அப்பா வலிக்குதுப்பா. அங்கிள் நிறுத்துங்க. செல்வத்தை ஏன் இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
மளிகை சாமான் வாங்க கொடுத்த பணத்தை திருடி செலவழிச்சிருக்காம்மா இவன்.
இல்ல பூஜா, பிராம்சன் அப்படி செய்யல பூஜா. அங்கிள், செல்வம் குறும்பு செய்வான், ஆனா இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான் அங்கிள்.
அப்ப மீதி பணம் எங்க போயிருக்கும்?
அங்கிள், ஒருவேளை செல்வம் சின்ன பையனா இருக்கிறதுனால கடைக்காரனே ஏமாத்திருக்கலாம் இல்லையா?
பத்து வருஷமா அந்த புளிய மரத்தடி கடையில தான் வாங்குறோம்.
அப்போ பத்து வருஷமா இப்படிதான் ஏமாந்துட்டு இருக்கீங்களா?
என்னம்மா சொல்ற நீ?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் அந்த கடை வழியா வந்தேன். அப்போ
இவனுக்கு நல்லா வேணும். இவன் கடைய விட்டா இந்த ஏரியாவுல கதி இல்லைன்னு தராசுல குறைச்சு எடைய போட்டான். கேட்டா அடிக்க வந்தான். இப்போ ஆண்டவனே கொடுத்த தண்டனையா போலீஸு புடிச்சுக்கிட்டு போகுது.
ரொம்ப தேங்க்ஸுமா. நீ வரலன்னா பையனை அநியாயமா இன்னும் அடிச்சிருப்போம். சாரிடா செல்வம்.
Thanks Pooja. பரவாயில்ல செல்வம், அக்கஞ்சுருக்கேல் அப்படின்னு ஆத்திச்சூடியில ஔவையார் சொல்லிருக்காங்கல்ல, உணவுப் பொருளை எடை குறைச்சு விக்கிறவங்களுக்கு கடவுள் கண்டிப்பா தண்டனை தருவாராம். அதனால தான் அந்த மளிகை கடைக்காரரை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சு.
என்ன செல்வம், இவ்ளோ விஷயம் நடந்துச்சா? சொல்லவே இல்லை.
நாட்டுல எது எதுக்கோ சட்டம் போடுறாங்க, பெத்த புள்ளைய அடிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட மாட்றாங்களே.
நமக்கெல்லாம் ஓட்டுரிமை இல்லைல்ல, அதான் நம்ம பிரச்சனைய யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ பூஜாக்கா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நீ பக்கத்துல இருக்கிறத மறந்துட்டேன்.
அது சும்மா ஒரு உங்காட்டிக்கா சொன்னேன்.
ம், எதுக்கு சொன்னா என்ன, வாயை விட்டு மாட்டிக்கிட்டல்ல.
டேய் செல்வம், நீ தானே தூண்டி விட்ட, இப்ப காப்பாத்துடா. அவங்க வேற அப்பா கிட்ட சொல்றேன்லாம் சொல்றாங்க.
பேசாம பரிகாரமா ரெண்டு நாள் சைக்கிளை நீயே வச்சுக்கோன்னு சரண்டர் ஆயிடு.
ஆல்ரெடி அதை நான் டிசைட் பண்ணிட்டேன். ரெண்டு நாளைக்கு சைக்கிள் உனக்கு தான் பூஜாக்கா. ஆனா அப்பா கிட்ட மட்டும் என்ன சொல்லாத.
ம், மிஞ்சினா கெஞ்ச வேண்டியது, கெஞ்சினா மிஞ்ச வேண்டியது. சரியான வண்டா நீ.
எல்லாம் உன் ஆசீர்வாதம் தான் சகோதரி. பண்ண தப்புக்கு பரிகாரமா உனக்கு ஒரு சூப்பர் பாட்டு பாடட்டுமா?
மனிதர் வெறுக்கும் சேற்றிலே மலர்ந்து நிற்கும் தாமரை புனிதமான கடவுளை பூசை செய்ய உதவுதே. அழுக்கடைந்த சிப்பியில் அழகு முத்தை காணலாம், கழுத்தில் நல்ல மாலையாய் கட்டி மகிழ உதவுதே. கண்ணங்கரிய குயிலிடம் காது குளிரும் கீதமா, இன்பம் இன்பம் என்று நாம் இன்னும் கேட்க செய்யுதே. விடத்தில் மிக்க பாம்பிடம் விலையுயர்ந்த ரத்தினம், அடடா அந்த ரத்தினம் அரசருக்கும் கிட்டுமோ? ஊசி போன்ற முள்ளிலே உயர்ந்த ரோஜா மலருதே, வீசி நல்ல மனத்தினை விரும்பி அணிய செய்யுதே. மோசமான இடத்திலும் மிகவும் நல்ல பொருளுண்டு, யோசிக்காமல் எவரையும் ஏளனம் நீ செய்வதே. மோசமான இடத்திலும் மிகவும் நல்ல பொருளுண்டு, யோசிக்காமல் எவரையும் ஏளனம் நீ செய்வதேன்? மனிதர் வெறுக்கும் சேற்றிலே மலர்ந்து நிற்கும் தாமரை புனிதமான கடவுளை பூசை செய்ய உதவுதே. அழுக்கடைந்த சிப்பியில் அழகு முத்தை காணலாம், கழுத்தில் நல்ல மாலையாய் கட்டி மகிழ உதவுதே. கண்ணங்கரிய குயிலிடம் காது குளிரும் கீதமா, இன்பம் இன்பம் என்று நாம் இன்னும் கேட்க செய்யுதே. விடத்தில் மிக்க பாம்பிடம் விலையுயர்ந்த ரத்தினம், அடடா அந்த இனம் அரசருக்கும் கிட்டுமோ? ஊசி போன்ற முள்ளிலே உயர்ந்த ரோஜா மலருதே, வீசி நல்ல மணத்தினை விரும்பி அணிய செய்யுதே. மோசமான இடத்திலும் மிகவும் நல்ல பொருளுண்டு, யோசிக்காமல் எவரையும் ஏளனம் நீ செய்வதே. மோசமான இடத்திலும் மிகவும் நல்ல பொருளுண்டு, யோசிக்காமல் எவரையும் ஏளனம் நீ செய்வதேன்.
பூஜாக்கா, இன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு தண்ணியே ஊத்தலையே.
பரவாயில்லையே, உனக்கு அது கூட ஞாபகம் இருக்கா?
நீ தானேக்கா என்னை எப்பவும் சமத்துன்னு சொல்லுவ.
சொன்னேன், பட் இப்போ அதை வாபஸ் வாங்கலாமான்னு ரீதிங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
டூ டேஸ் சைக்கிள் மேட்ரு கூட சாங்ஷன் பண்ணிட்டேனே, அப்புறம் என்ன?
இந்த பூஜா அன்புக்கு கட்டுப்படுவாடா, லஞ்சத்துக்கு இல்ல. கரெக்ட் பூஜா, லஞ்சம் வாங்குறது தப்பு தானே?
லஞ்சமா அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது. நல்லா இந்த மூஞ்சிய பாருக்கா.
பால் மட்டுமா வடியுது? தயிர் மோர் எல்லாம் தான் வடியுது. இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு இந்த மாதிரி மூஞ்சிய பார்த்து தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல பூஜா?
எப்படா சான்ஸ் கிடைக்கும் போட்டு கொடுக்கலாம்னு காத்துட்டு இருந்தியா?
உண்மையிலேயே நீ தாண்டா அரசியல்வாதி. தேஜா, கெட்டவனா மாறினா ஒரு நாள் கம்பி என்றது கன்ஃபார்ம் தான்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை சொல்றேன் கேள். ஒரு நாள் கிருஷ்ணதேவராயரின் அரச சபைக்கு கையில் அழகிய தங்கப்பெட்டியுடன் தெனாலிராமன் வந்தார். பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் கற்களும் முத்துக்களும் பதித்த அந்த பெட்டி மிகவும் அழகாக இருந்தது. அரசர் அதன் அழகை பார்த்து ஆச்சரியப்பட்டார்.
தெனாலி, இந்த பெட்டி மிகவும் அழகாக இருக்கிறதே, எங்கு வாங்கினீர்கள்?
வாங்கவில்லை மன்னா, அன்பளிப்பாக கிடைத்தது.
இவ்வளவு விலையுயர்ந்த பெட்டியை எந்த நாட்டு மன்னர் உங்களுக்கு தந்தார்?
மன்னர் இல்லை, இந்த நாட்டில் வாழும் ஒரு அதிகாரி, அதுவும் சாதாரண வரி வசூல் செய்யும் அதிகாரி.
என்னது, சாதாரண வரி வசூல் செய்யும் அதிகாரியா? அவருக்கு ஏது இத்தனை பணம்?
எனக்கு மட்டும் தரவில்லை மன்னா, மந்திரிகள், படைத்தளபதிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் அவர் வீட்டு கல்யாணத்தில் இது போன்ற பெட்டி வழங்கப்பட்டது.
அவர் எதற்காக அரண்மனையில் உள்ளவர்களுக்கு தர வேண்டும்?
மக்களிடம் அதிகமாக அந்த அதிகாரி வரிப்பணம் வசூலிக்கிறாராம். அதை இந்த அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டுமா? தட்டி கேட்கும் மக்களிடம் தன் செல்வாக்கை சொல்லி மிரட்டுகிறாராம் மன்னா.
என்ன அக்கிரமம்! தெனாலி, நாளையே நாம் அந்த அதிகாரியை மாறுவேடத்தில் சந்திப்போம். நீர் சொல்வது பொய்யாக இருந்தால் தண்டனை உங்களுக்குத்தான்.
ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்படித்தான் சொல்கிறீர்கள். ஆனால் பரிசுகள் தான் தருகிறீர்கள். வாருங்கள்.
மறுநாள் மாறுவேடத்தில் மன்னரும் தெனாலிராமனும் வரி வசூல் செய்யும் அதிகாரி நிற்கும் இடத்திற்கு சென்றனர்.
ம், சீக்கிரம் பத்து பவுன் கொடுங்கள். ஐயா, ஐந்து பவுன் தானே வரி செலுத்த வேண்டும். நீங்கள் பத்து பவுன் கேட்கின்றீர்களே. ம், என்னையே கேள்வி கேட்கும் அளவிற்கு உங்களுக்கு தைரியம் வந்து விட்டதா? ஐந்து பவுன் அதிகமாக கொடுக்காவிட்டால் வேறு ஏதாவது குற்றத்தில் உங்களை சிறையில் அடைப்பேன். ம், சீக்கிரம் பணத்தை கொடுத்துவிட்டு நகருங்கள். இந்த அநியாயத்தை தட்டி கேட்க எந்த அமைச்சரும் கிடையாதா? ம், அமைச்சருக்கும் பங்கு போகுது. ஏதாவது பேசினே அப்புறம் உனக்குத்தாயா ஆபத்து. ஐந்து பவுனுக்காக ஐந்து வருடம் உள்ள போயிடுவே. போ போ.
அந்த அதிகாரி மக்களை துன்புறுத்தி வரி வசூல் செய்வதை தெனாலிராமனும் அரசரும் பார்த்து கொண்டிருந்தனர். பிறகு அந்த அதிகாரியிடம் சென்றனர்.
என்ன, நீங்கள் மட்டும் வரிசையில் வராமல் குறுக்கே வருகிறீர்கள்? ஒழுங்குதான் மக்களுக்கு அவசியம். ஐயா, அரசாங்கமே ஒழுங்காக நடக்காத போது மக்களுக்கு மட்டும் எப்படி ஒழுக்கம் வரும்? யாரது இப்படி கொழுப்புடன் பேசும் நீர்? பதினைந்து பவுன் தர வேண்டும், இல்லை என்றால் சிறைச்சாலைதான். ம், நான் யார் தெரியுமா? யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ம், எடு பணத்தை. அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
நீர் தெரியாமல் தவறு செய்யவில்லை. அதிகாரம் கையில் இருக்கிறது என்று ஆணவத்தில் செய்துள்ளீர்கள்.
யாரை வேண்டுமானாலும் மன்னிப்பேன். மக்களை காக்க வேண்டிய அதிகாரிகளே தவறு செய்தால் மன்னிப்பே கிடையாது. யாரங்கே இந்த அதிகாரியை சிறையில் அடையுங்கள்.
மன்னர் தான் அணிந்திருந்த முத்து மாலையை கழற்றி தெனாலிராமனுக்கு அணிவித்து அவரை பாராட்டினார்.
ரொம்ப நன்றி பூஜாக்கா.
எதுக்கு?
ஏன் அறிவு கண்ணை திறந்ததுக்கு. நான் இப்ப திருந்திட்டேன்.
அப்புறம் பூஜா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
உழைக்காம பிச்சை எடுக்கிறது தப்பு தானே பூஜா?
ஆமா செல்வம், உழைக்காம பிச்சை எடுக்கிறது தப்பு தான்.
அப்போ ஈவது விளக்கேல்னு ஔவையார் சொன்னது தப்பா?
கரெக்ட் தான் தேஜா. நம்மால முடிஞ்சதை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பில்ல. அதே ஔவையார் ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்லியிருக்காங்க, மறந்துட்டியா?
ஆமா இல்ல, நம்ம அன்னைக்கு கோவிலுக்கு போகும்போது அப்பா சொல்லி கொடுத்தாரே, அதுதானே பூஜாக்கா?
அது என்னடா அது, எனக்கு சொல்லவே இல்லை.
உழைக்க தெம்பிருந்தும் உழைக்காம பிச்சை எடுக்கிறது ரொம்ப தப்பு. அப்படி பிச்சை எடுத்தவங்களோட கதைய சொல்றேன் கேளு.
என்னம்மா வாசல்லே உட்காந்துருக்கீங்க? உங்க அம்மா வீட்டில் இல்லையா? பூட்டி கிடக்கு.
இல்லப்பா, எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. பத்து நிமிஷம் ஆச்சு.
பசங்க வர நேரத்தில் எங்க போனா? வரல. என்ன அம்சவேணி, குழந்தைங்க வர நேரத்தில் இப்படி வீட்டை பூட்டிட்டு எங்கம்மா போயிட்ட?
இல்லைங்க, காஃபி பொடி தீந்து போச்சு. நீங்க இப்போ காஃபி குடிக்க வருவீங்கல்ல, அதான் அதுக்குள்ள போய் வாங்கிட்டு வந்துடலான்னு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சா கண்ணுங்களா?
இல்லம்மா, ஜஸ்ட் டென் மினிட்ஸ்.
ஏம்மா அவசரத்துக்கு பக்கத்து வீட்டில் கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு போய் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தியா?
இல்லைங்க, எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. நான் மறக்காம முன்னாடியே சொல்லி வாங்கி வச்சிருக்கணும். இந்த ஒரு தடவை நானே போய் வாங்கிட்டு வந்தாதான் அடுத்த தடவை மறக்காம முன்னாடியே வாங்கி வைப்பேன். அதுவும் இல்லாம அக்கம் பக்கத்துல வாங்கினா அது அவ்வளோ நல்லா இருக்காது. அதாங்க.
சரிம்மா, நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். சரி, கோயிலுக்கு போகலான்னு சொன்னீங்க, சீக்கிரம் கிளம்புங்க பசங்களா, கிளம்புங்க.
தோ கிளம்புறோம்ப்பா.
இதோ கிளம்புறோம்ப்பா. பூஜா, தேஜா, வந்து பிஸ்கெட் எடுத்துக்கோங்க.
தோ வரோம்மா.
அம்சவேணி, நீ போய் புறப்படுமா?
நான் ரெடிங்க. நீங்க சாப்பிட்ட உடனே கிளம்ப வேண்டியதுதான்.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா. நமஸ்காரம். நன்னா இருக்கேளா?
நல்லா இருக்கேன். அந்த கடவுள் எனக்கு எந்த குறையும் வைக்கல.
ஆ, பூஜா தேஜா நன்னா இருக்கேளா? அன்னைக்கு உங்களை டிவியில் பார்த்தேன். கொடிநாளுக்காக நீங்கள் வசூல் செஞ்சு முதல் இடம் பிடிச்சிருக்கள். வாழ்த்துக்கள். நீங்கள் இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும், சரியா?
கண்டிப்பா செய்வோம்.
கண்டிப்பா செய்வோம்.
நல்ல குழந்தைகள், இந்தாங்க பிரசாதம். இந்த சுந்தர விநாயகரோட அனுகிரகம் உங்களுக்கு என்னைக்கும் உண்டு.
Thanks மாமா.
Thanks மாமா.
ம். ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா.
இங்கே பாருப்பா, பக்கத்தில் வந்து கத்தாத, அதெல்லாம் எதுவும் இல்லை, போயிட்டு வா.
ஏன்பா நீங்க எல்லாருக்கும் எப்போ உதவணும்னு சொல்லுவீங்களே, இப்ப ஏன்பா அந்த பிச்சைக்காரனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்க?
அது வந்துமா, உடம்பு முடியாதவங்களுக்கு தான் உதவணும். அதுவும் ஊனமுற்றவர்களுக்கு கண்டிப்பாக உதவணும். ஆனால் இப்போ வந்து பிச்சை கேட்ட ஆளை பார்த்தியா, நல்ல கல் குண்டாட்டு இருக்கான். ஆ, வண்டியே இழுக்கலாம் போது அவனுக்கு உடல் வலுவாக இருக்கு. அவனோட சோம்பேறித்தனத்தினால பிச்சை எடுக்கணும்னு நினைக்கிறான். நம்மால முடிகிறப்போ மற்றவங்ககிட்ட கேட்கறது தப்புமா. இதைத்தான் அவ்வை பாட்டி ஏற்பது இகழ்ச்சி, அதாவது நமக்கு சக்தி இருந்தும் பிறரிடம் யாசிப்பது இகழ்வான செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்பா, நீங்க செஞ்சதுதான் சரி.
தேஜா, உனக்கு பர்த்டே வர இன்னும் ஒரு மாசம் கூட இல்ல. உனக்கு என்ன வேணும்னு லிஸ்ட் கொடு, நான் அப்பா கிட்ட பேசுறேன்.
சும்மா தூங்கிக்கிட்டு இருக்கிற சிங்கத்தை எதுக்குக்கா சீண்டி விடுற?
ம், புரியலடா.
சரி சரி, புரியற மாதிரியே சொல்றேன் கேளு. ஐநா சபையில அறிக்கை தாக்கல் பண்ண போற மாதிரி லிஸ்ட் கேப்ப, நானும் கொடுப்பேன். கடைசியில ஒரு ரூபா சாக்லேட் பாக்கெட் ஒன்று வாங்கி என் கையில கொடுத்து அதுலயும் பத்து சாக்லேட்டை அட்வான்ஸா எடுத்து வச்சுப்பீங்க. எதுக்கு இந்த பில்டப்பு?
அதெல்லாம் இல்ல, எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி. அவன் பர்த்டேவை கிராண்டா செலிப்ரேட் பண்றதுன்னு இந்த பூஜா முடிவு பண்ணிட்டான்.
இப்ப இதுல ஏன் பார்ட்டி என்னக்கா?
எத்தனை வாட்டிடா சொல்றது, உனக்கு என்ன வேணும் கேளு.
அக்கா, அப்புறம் ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே சொல்லுடா.
சத்தமா சொன்னா கண்ணு பட்டுடும். கிட்டவா, காது கிட்ட சொல்றேன்.
என்னடா ஓவர் பில்டப்பா இருக்கே. ம் சரி சொல்லு.
ஆ, நானும் கேட்டுட்டேன் தேஜா. இதுக்கு நீ இந்த வீட்டில் புள்ளையா பிறந்திருக்க கூடாது, ஒரு மல்டி மில்லினியர் வீட்டில் பிறந்திருக்கணும் டேய்.